Tamannaah with watermelon star. இப்படிதான் நிறைய.
Hi guys, watermelon star இவரை பற்றி வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனந்தால் ஏதோ சோஷியல் மீடியாவில் தானே லூசுத்தனமாக பண்ணிட்டு இருக்காரு, சரி அதை அவர் பிரச்சனை பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. ஆனால் அவருடைய பிரச்சனை இப்போ சோஷியல் இஷ்யூவாக உருவெடுத்திருக்கு, அப்படி இல்லாட்டி சமூகவியல் சார்ந்த பிரச்சனையாக மாறி இருக்கு. நிறைய பேருக்கு பணம் வாங்கிட்டு ஏமாத்திருக்காரு, நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இன்னைக்கு பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் இதுவரையில் ஃபாலோ பண்ணலன்னு சொன்னால் ஃபாலோ பண்ண மறந்துடாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வர நான் ரெடியாக இருக்கேன். இவர் ஒரு சோஷியல் வெல்ஃபேர் கமிட்டி ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்காங்க ஒரு ஈவெண்ட்டுக்காக வேண்டி.
என்ன இல்லை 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 சார், 10,000 ரூபாய் கேட்டார். எங்க
இவர் வந்து அதுக்கு 10,000 ரூபா கேட்டிருக்காரு, அப்புறம் தர முடியாதுன்னு இருக்காங்க. இப்படியெல்லாம் நெகோஷியேட் பண்ணி இவருக்கு அட்வான்ஸ் 3000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க, இந்தியன் ருபீஸ். அதை வாங்கிட்டு பிறகு இதுக்கு வர முடியாது, எனக்கு வேற ப்ரோக்ராம் இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, வேண்டாம் டேட்டை மாற்றி வைங்க அப்படி இப்படின்னு சொல்லி இதை கேன்சல் பண்ணியிருக்காரு
கூட கமிஷன் அவர் அமௌண்ட்டை மறந்துடுங்க, நான் வரமாட்டேன்.
அவரை மறந்துருங்கிறால கொடுத்த அமௌண்ட்டை மறந்து.
அப்படின்னு சொல்லி இது ஆர்கனைஸ் பண்ண ஆர்கனைசரோ ஏதோ சம்மந்தப்பட்ட ஒருத்தர் ரொம்ப அவரை நொந்துக்கிறாரு, கவலைப்படுறாரு. இதில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொன்னால், இந்த தர்பூசணி நட்சத்திரம் அப்படி இல்லாட்டி இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்றது ஒரு சோஷியல் மீடியா பர்சன். அது சோஷியல் மீடியா வந்து எப்படி எப்படி நல்ல விஷயத்துக்காகலாமோ யூஸ் ஆகுதுன்னு, ஆனாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு கெட்ட காலமோ தெரியல, இந்த மாதிரி லூசுத்தனமாக பிஹேவ் பண்றவங்க தான் நிறைய வைரல் ஆகுறாங்க, நிறைய மக்கள் மத்தியில் போறாங்க. சரி, அது நம்ம பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்படி இருக்கிறவங்களை ஃபோன் பண்ணி அவங்களை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு இதை ஒரு இன்கம் சோர்ஸாக அவங்களுக்கு காட்டி இந்த நிலைமைக்கு அவங்கள கொண்டு வர்றது யாரு? சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நான் யாருங்கிறது எனக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கணும், என்னோட தரம் தெரிஞ்சிருக்கணும், வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்கிற மாதிரி என்னோட தராதரம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் தன்னோட அவுட்லுக்காக இருக்கட்டும், சரி அதை கடவுள் கொடுக்கறது இருந்தாலும் ஒரு கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? அந்த எதுக்கோ பட்டு கொஞ்சம் கட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த குழந்தைங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், கிரேட் 5 6 படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேர்ள்ட பேரை சொல்லி நக்கல் பண்ணுவாங்க, அதை பார்த்து நாம் ரொம்பவே குஷி ஆகும். அந்த மாதிரி இந்த ஆள் இன்டர்வியூல வந்து என்ன சொல்றாரு பாருங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டது சண்டை மாதிரி தெரியல, செல்லமா சண்டை போட்ட மாதிரி இருந்துச்சு.
இதோட அவர் விட்டாரா? இல்ல. கலாய்க்கிறான்னு கூட தெரியாம எப்படி இந்த ஆள் வெக்கப்படுறான்னு பாருங்க. ஐயோ, திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி இந்த ஆளா பார்த்து திருண்டாட்டா உண்டு.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் கடந்த மாதம் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. ஆனால் இந்த சீசனின் முதல் போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்ற டிஜிட்டல் பிரபலமான வாட்ச்மேன் திவாகர் அவர்கள் அதேபோல் பிக் பாஸ் வீட்டின் போட்டியாளரான கானா வினோத் அவர்களுடன் இணைந்து செய்த செயல்கள் பேசும் பொருளாக மாறியது. ஆனாலும் அதைத் தொடர்ந்து அவர் செய்த ஓவர் ஆக்டிங் மற்றும் போன்றவற்றை விரும்பாத ரசிகர்கள் சில வாரங்களிலேயே மக்கள் ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டார். வெளியில் வந்தும் பல நேர்காணல்கள் மற்றும் சில சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வருகிறார். இந்த நிலையில் வாட்ச்மேன் திவாகர் ஒரு நிகழ்ச்சிக்காக வருவதாக முன்பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டதாக சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் இலங்கை தமிழர் ஒருவர் அதிர்ச்சி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பிக் பாஸ் வீடு மற்றும் சமூக வலைதளங்களில் கிறுக்குத்தனமான வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர் தான் வாட்டர்மெலன் திவாகர். அதாவது ஒரு சோசியல் மீடியா நிகழ்ச்சிக்கு திவாகரை சீஃப் கெஸ்டாக அழைத்ததாகவும் அதற்கு இவர் முன்பணம் வாங்கிவிட்டு நிகழ்ச்சிக்கும் வராமல் முன்பணத்தையும் திருப்பி தராமல் ஏமாற்றி விட்டதாக ஆதாரத்துடன் பேசியுள்ளார். மேலும் வாட்டர்மெலன் திவாகரை வறுத்தெடுத்த இந்த நபரின் பேச்சுக்கள் இணையத்தில் வைரலாக பலரும் இவருக்கு ஆதரவுகளை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.